ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னதுன்னா டிராகன் ஃப்ரூட் பழம் தான். ஸோ இந்த பழம் வந்து இப்போ மார்க்கெட்டில் தான் நிறைய கிடைக்குது. இதில் கட்டிங்ஸ் வச்சு நிறைய பேர் வீட்டில் வளர்த்து அதுலேருந்து ஃப்ரூட்ஸ் எடுக்கிறாங்க. பட் இதோட கட்டிங்ஸ்லாம் எங்களுக்கு இங்கே நர்சரியில் அவைலபிளாக கிடைக்க மாட்டேக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அந்த செடி வாங்கணுன்னா உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அந்த பழம் வாங்கியிருக்கேன். ஒரு பழம் வந்து மார்க்கெட்டில் வந்து 70 ருபீஸ்லேருந்து 100 வரைக்கும் கிடைக்குது. இது கேஜி கணக்கிலலாம் இங்கே கிடைக்கிறது கிடையாது. ஒரு பழம் அப்படிங்கிற கணக்கில் தான் கிடைக்கும். ஒரு பழம் இது 70 ருபீஸ் அப்படி வரைக்கும் கிடைக்குது. இது வந்து பீட்ரூட் கலரில் இருக்கும்ல அந்த டிராகன் ஃப்ரூட். இதில் ஒயிட் கலரில் இருக்குது, பீட்ரூட் கலரும் கிடைக்குது. பட் ஒயிட்டில் இருக்க வந்து எனக்கு பர்சனலாக அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் சப்புன்னு இருந்த மாதிரி, இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்கும். பட் பீட்ரூட் கலரில் இருக்க இந்த டிராகன் ஃப்ரூட் பழம் வந்து கொஞ்சம் இனிப்பு அதோட நல்லா டேஸ்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும். பொதுவாக பழங்கள்னாலே ஒரு சத்தானது தான். இந்த பழம் வந்து சாதாரணமாக கட் பண்ணி சாப்பிட்றத விட இந்த மில்க் ஷேக் மாதிரி அடித்து கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஏலக்காய், பால் இதெல்லாம் ஊற்றி கொஞ்சம் கட்டியாக அடித்து குடித்தா கொஞ்சம் வயிறும் ஃபுல்ஃபில்லாக இருந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியான ஆப்ஷனாகவும் இருக்கும். ஸோ இந்த பழம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். நீங்கள் இந்த பழம்னு கிடையாது, எந்த பழம்னாலுமே எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸை அதிகமாக சேர்க்குறது நல்லது தான். ஏன்னா ஜங்க் ஃபுட்டை மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஹெல்த்தி ஆப்ஷன் மாறுறது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஆப்ஷன் தான். அப்புறம் இந்த ஃப்ரூட்ஸ் நீங்களும் கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டிங் அடிச்சாலும் வீட்டில் வளருங்க. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. Thank you so much.